வாங்க, இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி பேசலாம். ஒரு சமூகம் தன்னோட இருநூறு வருஷ வரலாற்றை எப்படி பதிவு செய்யுது? சரி, அப்படி பதிவு செஞ்சா அதுல யாரோட பேரெல்லாம் வருது, யாரோட பேரெல்லாம் விடுபட்டு போகுது? இந்த கேள்விகள் தான் சிங்கப்பூர் தமிழர்களோட இந்த கதைக்குள்ள நம்மள கூட்டிட்டு போக போகுது.
யோசிச்சு பாருங்களேன், ஒரு சமூகத்தோட இருநூறு வருஷ நினைவுகளையும் கதைகளையும் ஒரே புத்தகத்துல கொண்டு வர்றது எவ்ளோ பெரிய விஷயம். அப்படின்னா வரலாற்றின் பக்கங்கள்ல யாருக்கு இடம் கொடுக்கணும், யாருக்கு வேண்டான்னு முடிவு பண்றது எவ்ளோ பெரிய பொறுப்பு இல்லையா? சரி, இந்த தேடல் எங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னு பார்க்கலாமா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சிங்கப்பூர் தன்னோட இருநூறு ஆண்டை கொண்டாடுச்சு. அது வெறும் கொண்டாட்டம் மட்டும் இல்ல, ஒரு வரலாற்று மீளாய்வுக்கான தருணமாவும் இருந்துச்சு. அந்த தேடல் தான் இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான திட்டத்துக்கு உத்வேகத்தை கொடுத்துச்சு.
அந்த உத்வேகத்தோட விளைவுதான் இந்த சிங்கப்பூர் தமிழர்கள் இருநூறு புத்தகம். சிங்கப்பூர் தமிழ் சமூகத்துக்கு பங்களிப்பு செஞ்ச இருநூறு ஆளுமைகளோட வாழ்க்கைய ஆவணப்படுத்தி அவங்களோட கதைகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போற ஒரு முக்கியமான வரலாற்று பெட்டகம் இது.
ஆனா இந்த புத்தகத்தோட உண்மையான நோக்கம் இன்னும் ஆழமானது. அதாவது வரலாற்று பதிவுகள்ல பெரும்பாலும் பேசப்படாத, கவனம் பெறாத நாயகர்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து கொண்டாடணுங்கிறது தான் இதோட மையப்புள்ளி.
இந்த புத்தகத்தோட தாக்கத்தை நாம முழுசா புரிஞ்சிக்க வாங்க அந்த இருநூறு கதைகள்ல ஒரு கதைய கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். அவர்தான் திரு நா ஆண்டியப்பன். இந்த புத்தகம் அவருக்கு கொடுக்கிற இந்த ஒரு வரியே அவரோட பங்களிப்பு எவ்வளோ பெருசுன்னு நமக்கு உணர்த்துது.
அப்போ யார் இந்த நா ஆண்டியப்பன்? சிங்கப்பூர் தமிழ் இலக்கியத்தோட மறுமலர்ச்சிக்கு வித்துட்டு அவரோட பயணத்தை இப்ப பார்க்கலாம் வாங்க.
அவரோட வாழ்க்கை பயணத்தை பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல பிறந்து மலேசியா வழியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல சிங்கப்பூருக்கு வராரு. அந்த வருஷம்தான் அவரோட வாழ்க்கையில ஒரு முக்கியமான திருப்பு முனையா அமையுது. சாதாரணமா இல்ல, நாற்பது வருஷம். தன்னோட வாழ்க்கையில நாற்பது வருஷத்தை ஊடகத்துறைக்கு அர்ப்பணிச்சிருக்காரு. மலேசியா, சிங்கப்பூர்னு எஸ்பிசி, மீடியா கார்ப் மாதிரி பெரிய நிறுவனங்கள்ல வேலை செஞ்ச அந்த அனுபவம் தான் மொழி மேலையும் கலை மேலையும் அவருக்கு இருந்த ஆர்வத்துக்கு அடித்தளம் போட்டது.
ஆனா அவரோட வேலை ஒரு பக்கம் இருந்தாலும் அவரோட உண்மையான ஆர்வம், அவரோட பேஷன் எல்லாமே சமூக சேவையும் சிங்கப்பூர்ல தமிழ் இலக்கியத்துக்கு புத்துயிர் கொடுக்கறதுமா தான் இருந்துச்சு. சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகத்துல அவரோட பயணம் ரொம்ப நீண்டது, ரொம்ப ஆழமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ஒரு சாதாரண உறுப்பினரா சேர்ந்து தன்னோட கடின உழைப்பால படிப்படியா உயர்ந்து அந்த கழகத்தோட தலைவர் பொறுப்பு வரைக்கும் வந்தாரு.
அவரோட தலைமையில என்னென்ன நடந்ததுன்னு பாருங்க. முத்தமிழ் விழா, கம்பன் விழா மாதிரியான பெரிய நிகழ்வுகளை முன்னெடுத்து சிங்கப்பூரோட இலக்கிய களத்தையே ஒரு படி மேல கொண்டு போனாரு. ஒரு துடிப்பான கலாச்சார சூழலை உருவாக்கினாரு.
அது மட்டும் இல்லாம உள்ளூர் திறமைகளை அடையாளம் கண்டு அவங்களும் அங்கீகரிக்கணும்னு நினைச்சாரு. அதுக்காகவே தமிழுக்கு சேவை செய்யறவங்கள கொண்டாடவும் அவங்கள ஊக்குவிக்கவும் மதிப்புமிக்க விருதுகளை உருவாக்குனாரு.
நிகழ்ச்சிகள் நடத்துறது, விருதுகள் கொடுக்கறது, இதோட அவரோட வேலை முடியல. அடுத்த தலைமுறை எழுத்தாளர்களை உருவாக்கணும்னு அவங்களுக்கு நேரடியா வழிகாட்டியா இருந்தாரு.
இவ்ளோ பெரிய பங்களிப்புகளுக்கு அங்கீகாரம் கிடைக்காம இருக்குமா? நிச்சயமா கிடைச்சது. அவருக்கு விருதுகள் மழை மாதிரி பொழிஞ்சதுன்னே சொல்லலாம்.
அந்த அங்கீகாரத்தோட முதல் படி அவர் ரொம்ப நேசிச்ச எழுத்தாளர் கழகத்திலிருந்தே ஆரம்பிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றுல அவருக்கு இலக்கிய வேந்தன்கிற பட்டம் கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அவரோட சேவையை பாராட்டி தமிழ் பணிச் செம்மல்ங்கிற கௌரவம் வழங்கப்பட்டது.
அவரோட பயணத்தோட உச்சமா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு லட்ச ரூபாய் பரிசுத் தொகையோட மதிப்புமிக்க அயலக தமிழ் இலக்கிய விருதை கொடுத்து கௌரவிச்சது. சரி, இப்போ திரு ஆண்டியப்பனோட கதையிலிருந்து மறுபடியும் இந்த புத்தகத்தோட பெரிய நோக்கத்துக்கு வருவோம். ஏன்னா அவரோட கதை வெறும் ஒரு தனிப்பட்ட சாதனை மட்டும் இல்ல, அது இந்த புத்தகத்தோட நோக்கத்தோட ரொம்ப ஆழமா பின்னி பிணைஞ்சிருக்கு.
இங்கதான் இந்த புத்தகத்தோட முக்கியத்துவமே அடங்கியிருக்கு. சிங்கப்பூர் தமிழர்கள் இருநூறு மாதிரி முயற்சிகள் இல்லைன்னா திரு ஆண்டியப்பன் மாதிரி இன்னும் பலரோட கதைகள் காலப்போக்குல யாருக்குமே தெரியாம மறக்கப்பட்டு போயிருக்கும்.
சொல்லப்போனா இந்த புத்தகம் வெறும் ஒரு கதைகளின் தொகுப்பு கிடையாது. இது வரலாற்று நினைவின் விளிம்புகளுக்கு அப்பால் எதுவும் தொலைஞ்சு போகாம தடுக்கிற ஒரு பாதுகாப்பு முயற்சி. நம்ம எங்க ஆரம்பிச்சோமோ அங்கேயே திரும்பவும் வரோம். திரு ஆண்டியப்பன் மாதிரி இருநூறு பேரோட கதை இந்த புத்தகத்துல இருக்கு. ஆனா இது ஒரு ஆரம்பம்தான். இன்னும் எட்நூறு கதைகள் வர இருக்குதான். கடைசியா இந்த கேள்வி உங்களுக்காக. உங்க சமுதாயத்துல, உங்க தெருவுல, ஏன் உங்க குடும்பத்துல கூட இந்த மாதிரி மறக்கப்பட்ட சாதனையாளர்கள் யாரு? அவங்களோட கதைகளை பதிவு செய்ய வேண்டியது யாரோட பொறுப்பு? யோசிச்சு பாருங்க.